இந்த சின்ன பையன் சாண்டா கிளாஸ்க்கு லெட்டர் எழுத போறேன்ட்டு தெரியாதனமா சாத்தான்னு அதில் எழுதிடுறான். அந்த லெட்டரை போஸ்ட் பண்றான். அந்த லெட்டரும் நரகத்துக்கு போய் விழுகுது. அந்த லெட்டர் விழுந்ததும் ஏதோ ஒரு பெரிய கை வந்து அந்த லெட்டரை எடுக்குது. சின்ன பையன் சாண்டா கிளாஸ் வருவார்னு நைட்டு பார்த்தா அங்க வந்தது சாத்தான். இவரை பார்த்ததும் அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். நீ யாருன்னு கேட்குறான். நீ தான் இந்த லெட்டரை போட்டு என்ன வர வச்ச. ஆமா, இந்த லெட்டர் உனக்கு நான் போடல, இது சாண்டா கிளாஸ்க்கு போட்டேன். ஆனா சாண்டா கிளாஸ் இப்படி இருக்க மாட்டாங்களேன்னு சொல்றான். அப்புறம் தான் அந்த லெட்டரை வாங்கி சாத்தான் பார்க்கான். இதுல அந்த பையன் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போட்டிருக்கான்னு சாத்தானுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் இந்த பையனை எப்படியா நம்ப வைக்கிறேன்னு ஒரு சுத்தி சுத்தி சாண்டா கிளாவா மாறிடுறான். அதுக்கப்புறம் அந்த சின்ன பையன்கிட்ட நீ 3 வரம் கேட்கலாம், நீ எதுனாலும் கேட்கலான்னு சொல்றான். அதுக்கு அந்த சின்ன பையன் என் கிளாஸ்ல படிக்கிற ஒரு நான் லவ் பண்ற பொண்ணு என்கிட்ட வந்து பேசணும்னு கேட்கறான். அதையும் அந்த சாத்தான் உடனே நிறைவேற்றுறான். ஆனா அந்த பையன் நம்பவே இல்லை. இதனால கோவப்பட்ட சாத்தான் அங்க அவன் மேஜிக் பவரை பயன்படுத்தி அங்க இருந்த ஒரு பூனை அங்க இருந்த பாலை வச்சு பேஸ்கெட் பாலை வச்சு அழகா அந்த பூனையை கோல் போட வைக்கிறான். அதை பார்த்ததுனாலதான் அந்த பயலுக்கே நம்பிக்கை வருது. அதற்கப்புறம் மறுநாள் ஸ்கூல்ல பயாலஜி கிளாஸ் நடக்குது. சார் எல்லாருக்கும் ஒரு அனிமல் கொடுத்து வச்சிருக்காரு.
இந்த பையன்கிட்ட ஒரு சின்ன எலி இருக்கு. அப்படியே திரும்பி பாக்குறான். பின்னால இவன் லவ் பண்ற பொண்ணு இவனை பார்த்து அவளாவே சிரிக்கிறான்.
சின்ன பையில யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாரான்னு பார்த்தா அந்த மவுஸ் பாக்ஸ்ல இருந்து சாத்தான் தான் கூப்பிடுறான்.
எலி சைஸ்ல மாறி குட்டியா உள்ள நின்னுகிட்டு இருக்கான் சாத்தான். இன்னைக்கு நீ லவ் பண்ணுங்கிற பொண்ணுகிட்ட போய் பேசுன்னு சொல்றான். நிறைய ஐடியாக்களும் கொடுக்கான் சாத்தான். அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போற சமயம் அவன் ஃப்ரெண்டு கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்றான். ஆனா நடந்த எதையும் ஃப்ரெண்டு நம்புற மாதிரி இல்ல.
இதனால அவன் எழுதுன லெட்டர் எடுத்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட காட்டுறான். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்டு சொல்றான், நீ சாண்டாக்கு பதிலாக சாத்தான்னு எழுதி வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவன் பயங்கரமா பயந்து ஓடுறான். அந்த சாத்தான் அவன் சக்தியை பயன்படுத்தி அந்த பயலை ஃப்ரீஸ் ஆக்கிடுறான்.
நீ கேட்ட வரங்களை நான் உனக்கு கொடுத்துட்டேன்னா உன் உயிர் எனக்கு சொந்தமாயிருன்னு சொல்றான்.